ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Gomathi's TherinjikalamVanga. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? குதிரைவாலி அரிசியில் சூப்பராக குழைவாக ஒரு பொங்கல் செய்வோம். உடம்புக்கு ரொம்ப நல்லது இது. இது கூட நம்ம நெல்லிக்காய் வச்சு சாம்பார் பண்ண போகிறோம். பருப்பு வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்து, புளி சேர்க்க போகிறதில்ல. ஸோ பாருங்கள், ரெண்டுமே ஹெல்தி ரிச். ரெண்டையும் சேர்த்து சாப்பிடும்பொழுது ரொம்பவும் அருமையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை டம்ளர் குதிரைவாலி அரிசி, ஒரு அரை டம்ளர் பயத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா டூ டு த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரே ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இதில் இது வந்து நியூட்ரியன்ட் ரிச்சுங்க இந்த குதிரைவாலி அரிசி. இதில் பொங்கல் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே வந்து ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவோம். பத்து நிமிஷம் ஊறட்டும். இன்னொரு குக்கிங் வெசலில் வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ சாதம் வடிக்கிறதுனா மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுவோம். இப்போ பொங்கலுங்கிறதுனால ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா, அந்த ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ராவை வந்து நம்ம அரிசி ஊற வச்சுட்டோம். இப்போ இந்த ஊற வச்ச அரிசியை சூடான தண்ணியில் அந்த தண்ணியோடு சேர்த்துருங்க. ஸோ ஒன்றுக்கு நாலு இந்த மாதிரி பண்ணு பண்ணும்பொழுது நல்ல குழைவான பொங்கல், ரொம்ப ட்ரையும் ஆகாது. இது ஆறின அப்புறம் கூட சாஃப்டாக இருக்கும். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடுங்க. லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணுங்கள். சட்டுன்னு வெந்துடும் பத்து நிமிஷத்தில். ஒரு சாம்பார் ரெடி பண்ணுவோம். வெஜிடபிள்ஸ் வித் நெல்லிக்காய், இதுதான் வந்து ஹைலைட்டு. ரெண்டு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், கேரட், பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இதெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ இது பாருங்கள், வேக ஆரம்பிச்செடுத்து ஒரு தரம் கலந்து விட்டுக்கலாம் நடு நடுவில். இப்படியே லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கலாம், சின்ன ப்ரெஷர் குக்கர் எடுத்துக்கலாம். அதில் இந்த நறுக்கி வச்ச வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக போட்டுருங்க. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அந்த பாசிப்பருப்பை வாஷ் பண்ணி கொண்டு வந்துட்டு இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்துருவோம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் சாம்பார் பவுடர் போடுறேன். இது கூட நீங்கள் இந்த வெஜிடபிள் கூட நீங்கள் பூண்டு பிடிக்கும்னா பூண்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய்க்கு வேணுங்கிற உப்பு, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி ஜஸ்ட்டு டிப் பண்ணுங்கள், அப்படியே மிக்ஸ் பண்ண வேண்டாம். அடியில் காய் இருக்கட்டும், மேலே பருப்பு இருக்கட்டும். ஜஸ்ட்டு ஒரு தரம் டிப் பண்ணிவிட்டு இந்த கேஸ் கட்டு வெயிட்டெல்லாம் போட்டுட்டு சின்ன பர்னரில் வைங்க. ஸ்டவ்லேயே இருக்கிறதுலே சின்ன பர்னரில், ஏன்னா சின்ன குக்கருங்கிறதுனால சின்ன பர்னரில் சின்னதாக லோலேயே வைங்க. ஸோ பதமாக வேகும் பொழுது நல்லா சூப்பராக ஆகிடும். இது பாருங்கள், நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிடுது இப்போ பொங்கல். இதில் உப்பு சேர்த்துருவோம். நான் கல் உப்பு சேர்க்குறேன். கல் உப்பு இல்லைனா பிங்க் சால்ட் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், அது உடம்புக்கு நல்லது. ரொம்ப தூளான உப்பு சேர்க்க வேண்டாம், அயோடைஸ் சால்ட்லாம் சால்ட்டெல்லாம். இது வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும் நம்மளோட இந்த இம்யூன் சிஸ்டத்துக்கு ரொம்ப நல்லது. டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ், அதுக்கப்புறம் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஹை இன் நியூட்ரியன்ஸுங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தட்டு போட்டு முடிடுங்க. இப்படி இருக்கட்டும். அது தாளிப்பு கொடுக்கணும். இஞ்சி அண்ட் கருவேப்பிலை வேணுங்கிறத நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் குட்டி குட்டியாக. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒன்றரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இது வந்து மூணு விசில் அலோவ் பண்ணுங்கள் இந்த வெஜிடபிள்ஸ் இந்த வேகிறதுக்கு. கொஞ்சம் முந்திரி பருப்பு கார்னிஷிங்க்கு. ஒரு கடாயை ஹீட் பண்ணுவோம். ஒரு ஃபைவ் டீஸ்பூன், சின்ன டீஸ்பூனில் தான் விடுறேன், நெய் விடுறோம். நல்ல பசு நெய்யாக சேர்த்துக்கோங்க, இன்னும் உடம்புக்கு நல்லது. இந்த முந்திரி பருப்பு முதல்ல வறுத்து எடுத்து வச்சுடுவோம் ஃபைனலாக கார்னிஷ் பண்ணுறதுக்காக. இது கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு ஒரு தட்டுக்கு மாற்றிடுவோம். இப்போ இதில் இருக்கிற நெய்யிலே தான் நம்ம இந்த இஞ்சி பச்சை மிளகாவை போட்டு முதல்ல வதக்கிடுவோம். இந்த பச்சை வாசனை போகணும் இஞ்சியில். ரொம்ப டீப் ரோஸ்ட் பண்ணக்கூடாது, லேசாக வதக்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மிளகு ஜீரகம் அதையும் இதோடையே சேர்த்து அந்த மிளகு வெடிக்கிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு நம்ம பொங்கலில் சேர்த்துடலாம். எவ்வளோ ஆரோக்கியமானது பாருங்கள். அந்த அரிசி பருப்பு இஞ்சி இந்த மிளகு ஜீரகம் கருவேப்பிலை நல்ல பசு நெய், ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்துட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. சர்வ் பண்ணும்போது திறந்துக்கலாம். மணக்க மணக்க குதிரைவாலி அரிசி பொங்கல் ரெடி. குழைவான பொங்கல். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் கன்சிஸ்டன்சி இப்படியே தான் இருக்கும், இறுகாது அண்ட் சாஃப்டாக இருக்கும், ட்ரை ஆகாது. இப்போது ப்ரெஷர் ஃபுல்லாக டவுன் ஆன பிறகு குக்கரை திறங்க. ஒரு கரண்டியை வச்சு மசிச்சாலே இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா மசிச்சிடும். நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். எல்லாம் நல்லா கம்பைன் ஆகிடுது. நம்ம இதில் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ ஒரு தாளிப்பு கொடுப்போம். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் தான் எண்ணெய் விடுறேன். நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ உங்கள் விருப்பம் போல் விட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் ஜீரகம் தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை தாளிச்சிட்டு இந்த சாம்பாரில் சேர்த்துடுவோம். ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கலாம் அந்த கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக. இப்போ அந்த தண்ணி ஊற்றினதால கொஞ்சம் உப்பு தேவைப்படலாம், போட்டுக்கோங்க. செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க வேணும்னா. ஒரு நிமிஷம் குக் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம் மாற்றிடலாம். சாம்பார் ரெடி. கொத்தமல்லி தழையை தூவிடுவோம். மணக்க மணக்க சாம்பாரும் ரெடி ஆயாச்சு. பொங்கல் ஏற்கனவே ரெடி ஆயாச்சு. இப்போ ஒரு தட்டில் பொங்கலை போட்டு சர்வ் பண்ணி கொடுத்துடலாம்.
கொஞ்சம் இந்த முந்திரி பருப்பை கார்னிஷ் பண்ணுங்கள். கொஞ்சம் மேலே ஒரே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் வாசனைக்கு. ஏன்னா நம்ம முதல்ல நெய் கம்மியாக தான் விட்டுருக்கோம். எதுவுமே அளவாக சாப்பிடும்போது உடம்புக்கு நல்லது தான். நெய் வந்து நல்ல குட் கொலஸ்ட்ரால் இருக்குது இதில். நல்லா பசு நெய்யாக சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பாரை விட்டு டேஸ்ட் பண்ணோம்னா செம்மையான டேஸ்டியான பொங்கல் ரெடி. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உணவே மருந்து, health is wealth. Stay healthy viewers. Thanks for வாட்சிங்.